ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நான் வந்து குருமாவை வந்து லைவாக செஞ்சு காமிக்க போகிறேன். இது சப்பாத்திக்கு குருமா எவ்வளோ ஈஸியாக பண்ணலான்னு. இதுக்கு கேரட்டு, வேக வச்ச சன்னா, அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இதை தவிர இது ஏன் இதில் கொஞ்சமாக வச்சுருக்கேன்னா, நான் வந்து மசாலாவில் போட்டு அரைச்சிட்டேன். வதக்கி தேங்காயோடு போட்டு வதக்கி அரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காய், பச்சை மிளகா, தக்காளி, ஒரு நாலு சின்ன வெங்காயம், சோம்பு, இதெல்லாம் வந்து இதில் போட்டு அரைச்சிருக்கேன். அரைச்சதுனால நான் இந்த இது வதக்கிறதுக்கு வந்து நான் கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தக்காளியும் பச்சை மிளகாயும் வச்சுருக்கிறேன். இதோட நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மசாலாவில் ஒரு நாலு சிகப்பு மிளகா போட்டிருக்கேன். சிவப்பு மிளகாயும் போட்டு அரைச்சிருக்கிறேன். எல்லாத்தையுமே வதக்கிட்டேன். அதோட கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை போட்டு இதில் அரைச்சிருக்கிறேன். குக்கர்லேயே அப்படியே கு குருமாவை செய்ய போகிறேன். ட்ரையாக தான் குக்கர் வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, அப்புறம் இது பேர் என்னன்னு தெரில, அப்புறம் பிரிஞ்சி லீஃப், இதெல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல எண்ணெய் ஊற்றணும்.
இது செக்கு கடலெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். நான் ஏற்கனவே குருமா எப்படி நான் என்னோடய மெத்தடில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஆனால் அது வந்து நான் வீடியோவாக போட்டிருப்பேன். இப்போ வந்து இது லைவாக செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுனால. இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் போடணும். காரம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். நீங்கள் காரம் நிறையா சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. பொரியிற சத்தம் கேட்குது பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. மஞ்சத்தூள் போடுறேன், உப்பு போடுறேன். தெரியுதா?
இது இஞ்சி பூண்டு ரெண்டும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இது இஞ்சி, இது பூண்டு அழிஞ்சு போச்சு. இஞ்சி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை இதோட சேர்க்க போகிறேன் கொஞ்சமாக. இது பூண்டு, பூண்டு இந்த மாதிரி தோலோடு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் சேர்க்க போகிறேன் கொஞ்சமாக. அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். தெரியுதா? இது கடைசியாக போடுறதுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது பச்சை பட்டாணி உரிச்சு வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜ்லேயே முளைச்சிருச்சு அது, அதையும் போட்டுக்கிறேன். இந்த கேரட்டு, இது உங்களுக்கு பிடிச்ச காய்கறி, அப்புறம் உருளைக்கிழங்கு, பீன்ஸு எல்லாமே போடலாம். நான் இது கொண்டக்கடலை வந்து நான் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து வேக வச்சு வச்சுருந்தேன் சைட் டிஷ்காக. அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து போடுறேன். அடி பிடிக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிட்டேன், நான் லைவ் ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேன் இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு. தேங்காய், பச்சை மிளகா நாலு, சிவப்பு மிளகா நாலு, பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி, சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் வேற என்ன சேர்த்தேன், அவ்வளோதான். தக்காளி நாலு, சின்ன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதில் எல்லாத்தையும் வதக்கிட்டு அரைச்சிருக்கேன். இதில் நீங்கள் கசகசா கூட சேர்த்துக்கலாம். இதை இதோட சேர்க்க போகிறேன். நான் வந்து இந்த திக்னஸ் கொடுக்கணுன்றதுக்காக பொட்டுக்கடலை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன் இதில்.
இதை என்ன பண்ணணும், இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரத்துக்கு விடணும். மூட போகிறேன். அவ்வளோதான். எவ்வளோ சீக்கிரம் செஞ்சுட்டேன் பாருங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். நமக்கு தேவையான பொருள்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இது இப்போ வேகிற டைம் தான். குருமா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஒரு ரெண்டு மூணு விசில் வந்துச்சுன்னா, ரெண்டு விசில் வந்தாவே போதும், அந்த காயெல்லாம் நல்லா வெந்துடும். கொண்டக்கடலை வந்து ஏற்கனவே வேக வச்சது தான். அந்த பச்சை பட்டாணியும் கேரட்டும் தான் வேகணும். நான் இப்போ வந்து சப்பாத்திக்கு மாவு இப்போ செய்ய போகிறேன். மாவு ரெடி பண்ணணும். இது குக்கர் திறக்கும் போது தான் நம்ம அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். வதக்கும் போது போடுறத விட அந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். பதினாலு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். யாரெல்லாம் என்னோட மெத்தட்லேயே செய்வீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை உங்கள் வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக செய்வீங்கன்னா நீங்கள் எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்வீங்கன்னு முடிஞ்சால் நல்ல கமெண்ட்ஸாக போடுங்க.
மூணு சவுண்டு வந்துருச்சு, நிறுத்த போகிறேன். அவ்வளோதான், நிறுத்தியாச்சு. அதுக்கு மேலே ச இது வச்சிங்கன்னா காயெல்லாம் ரொம்ப குழஞ்சி போயிடும், அடி பிடிச்சிடும். இது போதும். ரெண்டு சவுண்டு இல்லாட்டி மூணு விசில் வச்சாவே போதும்.
ஸ்டீம் குறைஞ்சோன்னு தான் நான் வந்து அடுப்பை இது பண்ணிவிட்டு குக்கரை வந்து காமிக்க முடியும். ஸ்டீம் குறையட்டும். நான் அது வரைக்கும் அடுப்படியில் இருக்கிற மற்ற வேலைகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு இருந்தேன். ஸ்டீம் குறைஞ்சிருச்சு குக்கரில். இப்போ நான் குருமா எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மாவு கையை கழுவிட்டு வந்துடுறேன். மாவு பிசைஞ்சது. குக்கர் ஓப்பன் பண்ணலாமா? கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவுறேன். பாருங்க குருமா எப்படி வந்திருக்குன்னு தெரியுதா?
அவ்வளோதான், சப்பாத்தி குருமா ரெடி. சப்பாத்தி மட்டும்தான் போடணும், மாவு பிசைஞ்சாச்சு. லைவ் கட் பண்ண போகிறேன், அவ்வளோதான். குருமா தான் செஞ்சு காமிக்கணும் லைவாக அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், அதை செஞ்சு காமிச்சாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு லைவ்னு வந்தது அப்படின்றதுனால இன்றைக்கி வந்தேன். Okay, have a nice day எல்லாருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்னோடய லைவை க்ளோஸ் பண்ண போகிறேன். Bye bye, take care.